அன்பு நண்பர்களுக்கு, தோழிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாரா. ஜாராவின் உலகத்தில் உங்களை வரவேற்கின்றேன். இது நம்மளோட உலகம். வாங்க நிறையா பேசுவோம். இது நம்மளோட முதல் சந்திப்பு. அதனால் இறை சார்ந்த பதிவோட தொடங்கலாம்னு ஆசைப்பட்றேன். உலகத்தில் மிகப்பெரிய கோயில் அப்படின்னு சொன்னால் அங்கோர்வாட் கோயில் தாங்க மிகப்பெரிய கோயில். அது வந்து எங்கே இருக்குன்னா கம்போடியா நாட்டில் உள்ள அங்கோர் என்ற இடத்துல இருக்குங்க. கிட்டத்தட்ட 402 ஏக்கர் பரப்பளவில் இது கட்டப்பட்டிருக்கு. 2ஆம் சூரியவர்மன் மன்னனால் கட்டப்பட்டது. 12ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் கம்போடியா நாட்டோட கொடியில் இடம்பெற்றிருக்குங்க. இதில் ஒரு சின்ன ஒரு கொசுறு தகவல் என்னன்னா, இந்த கோயிலை வந்து முழுசாக படம் எடுக்கணும்னா டாப் வியூவில் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் மேலே போனால் தான் இந்த கோயிலை வந்து கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிறது உலகிலே மிகப்பெரிய மசூதி. ஈரானில் உள்ள இமாம் ரேசா மசூதி தான் பரப்பளவில் மிகப்பெரிய மசூதின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 250 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த மசூதி அமைஞ்சிருக்குங்க. அடுத்து மூணாவதாக பார்க்க போகிறது உலகின் மிகப்பெரிய தேவாலயம். உங்களுக்கே தெரியும், உலகின் மிகப்பெரிய தேவாலயம் வாடிகன் நகரில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் பசலிக்கா. அந்த தேவாலயம் தான் உலகத்திலே மிகப்பெரிய தேவாலயம். அதாவது நிலப்பரப்பில் மிகப்பெரிய தேவாலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 1506 தொடங்கி 1626 கட்டி முடிக்கப்பட்டது. ஒரே நேரத்தில் 60,000 பேர் வந்து வழிபாடு செய்கிறதுக்கு நிலப்பரப்பு இருக்குது இந்த தேவாலயத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பில் வாழும் அன்பு அறிவிப்பாளன் ஜாரா. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே.